Hello friends, welcome to Amma spicy kitchen. இன்றைக்கி நம்ம சூப்பரான டேஸ்ட்டில் ஹோட்டல் ஸ்டைலில் கடாய் பன்னீர் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த கடாய் பன்னீர் ரெசிபிக்கு ஹோட்டலில் ரெண்டு விதமான கிரேவி, ஃப்ரெஷ் க்ரீம்லாம் சேர்ப்பாங்க. இது எதுவுமே இல்லாமல் வீட்டில் இருக்க சிம்பிளான பொருட்களை வச்சு க்ரீமியான டெக்ஸ்சரில் ஹோட்டலில் கிடைக்கிறத விட சுவையாக வீட்டிலே ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. இதுக்கு தேவையான பொருட்களும் டிப்ஸும் ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் அம்மா ஸ்பைசி கிச்சன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான கடாய் மசாலா பொடி ரெடி பண்ணிக்கிறலாங்க. இதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணிக்கிறேன். இப்போது நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இதில் நாலு காஷ்மீரி மிளகாய் வத்தல் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட இது இல்லாட்டி மூணு வத்தல் மிளகா சேர்த்துக்கோங்க. ரெண்டு சைடு திருப்பி விட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்துக்கிறணும். நம்ம சேர்த்த மிளகா குண்டாவும் லைட்டாக கலர் மாறணும்னு இதை வேற ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிடலாம். நீங்கள் பேன் இல்லாமல் அடுப்பில் டேரெக்டாக மிளகாய் வத்தலை சுட்டும் எடுத்துக்கிறலாங்க. அடுத்து ரெண்டு டீஸ்பூன் மல்லி சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணிக்கிறலாம். நம்ம சேர்க்குற பொருளெல்லாம் வேறு வேறு டைமில் ஃப்ரை ஆகுங்க. அதனால மொத்தமாக சேர்க்காம இதே மாதிரி தனித்தனியாக ஃப்ரை பண்ணிக்கிறலாம். இப்போது இதை குறைவான தீயிலே ஃப்ரை பண்ணிக்கிறணும். நம்ம சேர்த்த மல்லி வெடிச்சு வரும். இப்போது இதையும் பிளேட்டில் மாற்றிக்கிடலாம். கண்டிப்பாக தீயை கூட்டியோ மீடியம் ஃப்ளேம்லேயே வைக்கக்கூடாதுங்க. குறைவான தீயிலே வச்சு எல்லா பொருட்களையும் ஃப்ரை பண்ணிக்கிறணும். அடுத்து அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறலாம். இந்த வெந்தயம் வெடித்து கலர் செவந்து வரணும். வெந்தயம் கரிஞ்சு போச்சுன்னா இல்லை வெடிக்காமல் இருந்துச்சுன்னா கசப்பு டேஸ்ட் வருங்க. அதனால ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்துக்கிறணும். இப்போ வெந்தயம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதையும் பிளேட்டில் மாற்றிக்கிறலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கிறலாம். இதையும் வறுத்தாச்சு. இப்போது பிளேட்டில் மாற்றிக்கிறலாம். நம்ம வறுத்த எல்லா பொருட்களோட கம்ப்ளீட் ஹீட் போனதுக்கப்புறம் தான் பொடி பண்ணிக்கிறணும். இதே மாதிரி கொஞ்சம் அதிக அளவில் எல்லா பொருட்களையும் ஃப்ரை பண்ணிவிட்டு பொடிச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மசாலா இருந்தால் போதுங்க, கடாய் பன்னீரை ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இப்போது இதோட சூடெல்லாம் போயிருச்சுங்க. இதை ஃபைனாக பொடி பண்ணிக்கிறலாம். இதே மாதிரி ரொம்பவே நைஸாக அரைச்சாச்சு. அடுத்து நல்ல பழுத்த தக்காளியை ரெண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதையும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி வச்சுக்கிறலாம். நான் இதே மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுக்கிட்டேங்க. அடுத்து ஒரு பேனை ஹீட் பண்ணிக்கிறலாம். இதில் நெய், பட்டர், எண்ணெய் எது வேணால் சேர்த்துக்கிறலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். க்ரீன் கலர் கொடமிளகா எடுத்திருக்கேன். உங்ககிட்ட ரெட்டு எல்லோ கலர் கொடமிளகா இருந்தாலும் சேர்த்துக்கரலாம். கூடவே ஒரு தக்காளி எடுத்துட்டு அதில் உள்ள விதையெல்லாம் நீக்கி வச்சுருக்கேங்க. இது எல்லாத்தையும் ஸ்கொயர் ஷேப்பில் கொஞ்சம் பெரிய பீஸாக கட் பண்ணதை சேர்த்துக்கரலாம். இதை கிளறி விட்டுக்கரலாங்க.
அரை டீஸ்பூன் தனி மிளகாய் பொடி சேர்த்துக்கிறணும். கூடவே நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச கடாய் மசாலா பொடியிலேருந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இந்த காய்களுக்கு தேவையான அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து கிளறி விட்டுக்கரலாம். இது எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் வரைக்கும் கிளறி விட்டால் போதும். இந்த ஸ்டேஜில் இரநூறு கிராம் பன்னீர் சேர்த்துக்கிறேன். பன்னீரை ரொம்பவே சாஃப்டாக உதிராமல் எப்படி செய்யலான்னு நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விருப்பம் இருந்தால் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பலம் கொடுத்து பன்னீரை கிளறக்கூடாதுங்க, உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ரொம்பவே மெதுவாக ஃப்ரை பண்ணிக்கிறலாம். ஒரு நிமிஷம் ஃப்ரை ஆனால் போதுங்க. இதை தனியாக எடுத்து வச்சுக்கிறலாம். அடுத்து கிரேவி செய்கிறதுக்கு அதே பேனை ஹீட் பண்ணிக்கிறலாம். நான் ரெண்டு டீஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். இது எல்லாம் ஹீட்டான உடனே அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறோம். லேசாக வெடித்து வந்தால் போதும். ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை ரொம்பவே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ பார்க்கும்போதே தெரியும் வெங்காயத்தோட நிறம் மாறி இந்தளவு செவந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு இன்ச் நீளமுள்ள இஞ்சியை நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கீங்க, அதை சேர்த்துக்கரலாம். இஞ்சி ஃப்ரை ஆகி நல்ல ஃப்ளேவர் வரும். இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கரலாம். அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். இப்போது நம்ம சேர்த்த பொருளெல்லாம் நல்லா வதங்கி கோல்டன் கலரில் வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கரலாம். இது ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் கொதிக்கணும். தக்காளியோட தண்ணியெல்லாம் வற்றிட்டு வெந்து வரணுங்க. அது வரைக்கும் ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கிறலாம். இப்போ மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. தக்காளி வெந்து நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கரலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் பொடியும் ஒரு டீஸ்பூன் மல்லி பொடியும் சேர்க்கணுங்க. இதை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். மசாலா பொடி வதங்கியிருக்கணும், ஆனால் அதோட கலர் சேஞ்ச் ஆகிருக்கக்கூடாது. இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவில் கொதிக்க வச்ச சூடு தண்ணி சேர்த்துக்கரலாம். பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. இதை கிளறி விட்டுட்டு ஒரு நிமிஷம் இந்த கிரேவி நல்லா கொதிச்சு வரணும். இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறலாங்க. ஏற்கனவே பன்னீர் ஃப்ரை பண்ணுறதுக்கு உப்பு சேர்த்துருக்கோம், அதனால கிரேவிக்கு தேவைப்படுற அளவு மட்டும் சேர்த்தா போதுங்க. கூடவே நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச கடாய் மசாலா பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் முழுவதும் சேர்த்துக்கிறணும். இதை நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். இப்போ ஒரு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறலாங்க. எல்லா நார்த் இண்டியன் ரெசிபீஸ்க்கும் சர்க்கரை சேர்ப்பாங்க. நான் ஒரு டீஸ்பூன் ஜீனி சேர்த்துக்கிறேன். இந்த மசாலா கொஞ்சம் திக்கான கிரேவியாக தான் இருக்கும். இது கலந்து ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்ச குடமிளகா பன்னீர் அது எல்லாத்தையும் சேர்த்துக்கரலாம்.
இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கிளறி விடணும். பத்து முந்திரி பருப்பு எடுத்து அரை கப் திக்கான பாலில் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கீங்க. அந்த கிரேவியை சேர்த்துக்கரலாம். இதுக்கு பதிலாக உங்ககிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தால் கால் கப் சேர்த்துக்கரலாம். இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் கஸ்தூரி மெத்தி, அதாவது காஞ்ச வெந்தயக்கீரையை கையிலே நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கறணும். இது எல்லாம் சேர்த்து கலந்த பிறகு ஒரு மூடி போட்டு மூடி வச்சு மூணு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே கொதிக்க வைக்கணும். பன்னீரை ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாதுங்க, ஹார்டாக ரப்பர் மாதிரி ஆயிரும். ஓவர் குக் ஆகாமல் பார்த்துக்கறணும். இப்போது மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிறலாம். அவ்வளோதாங்க, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நம்ம கடாய் பன்னீர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண மல்லி இலையை தூவி விட்டுட்டு சர்விங் பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கிறலாம். இந்த கடாய் பன்னீர் மசாலா ஹோட்டலில் சாப்பிட்றத விட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டிலே ரெடி பண்ண பன்னீரில் செஞ்சனால சாப்பிட்றதுக்கு அட்டகாசமான டேஸ்ட்டில் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்கள் ஃபீட்பேக் பார்த்துட்டு நம்ம சேனல் பார்க்குற எல்லா ஃப்ரெண்ட்ஸும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்க்குறதுக்கு ரொம்பவே பிரயோஜனமாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.